என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த நிகழ்வொன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இத்தனை நாட்களாக என் பிள்ளை நீ காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமை நாள், மாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை நாள். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் முடிவெடுத்து விட்டேன். அதன் பிறகு இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடத்திவிட வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு அது கிடைக்க வேண்டும் என்ற விதியும் சேர்ந்து இருக்கும் பொழுது யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய வாழ்க்கை நீ கேட்டதை விட சிறப்பான பல விஷயங்களை உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றது. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உன்னுடைய வெற்றி உன் கண் முன்னால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, விடியல் வாழ்க்கையின் முதலாவது தொடக்கம் என்பது போல நினைத்து கொண்டு ஒவ்வொரு விடியலிலும் நீ ஆரம்பிக்கும் பொழுது நீ திறமையாகவும் ஒவ்வொரு முறை செய்கின்ற புதிய முயற்சியாகவும் நினைத்து நீ செய்ய தொடங்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நல்லபடியாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அவமானம் கொடுத்தது என்பது மட்டும் எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்தில் மீண்டும் ஒரு தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு விஷயம் இது போன்று உன் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான எதிர்பாராத திருப்பங்களும் நடக்கும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக சரியான தருணத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்தெந்த சூழ்நிலைகளை எல்லாமோ கடந்து வந்துவிட்ட பிறகு இவையெல்லாம் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்.
ஏனென்றால் நீ எந்த கஷ்டத்திலிருந்தெல்லாமோ இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்திருக்கின்ற நேரங்களில் உன்னோடு இருந்தவர்கள் நிறைய பேர் உன்னை காயப்படுத்த முயற்சிகள் செய்திருந்தாலும் அதில் ஒரு சிலர் உனக்கு சந்தோஷத்தையும் நீ பெறுகின்ற வெற்றியை கண்டும் பெருமகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, உன்னுடைய வெற்றியை பார்த்து பொறாமைப்பட்டவர்களும் உன்னுடைய வெற்றியைக் கண்டு உனக்கு சூழ்ச்சிகளை செய்ய நினைத்தவர்களும் இருப்பது அதிகமாக இருந்தாலும் ஒரு சிலரினுடைய அன்பு உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி சென்றிருக்கின்றது. ஒரு சிலரினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதுவுமே இந்த வாழ்க்கையில் நமக்காக நடக்கவில்லை என்று நீ சொல்வதில் எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால் உனக்கு அந்த நேரத்தில் நீ பட்ட கஷ்டத்திலும் சரி, நீ பட்ட அவமானத்திலும் சரி, அந்த நேரத்தில் உனக்கு நல்லது செய்தவர்களும் மனதால் உனக்கு எந்த கெடுதலும் நினைக்காதவர்களையும் நீ இந்த வாழ்க்கை முழுமைக்கும் மறக்கக்கூடாது. அவர்களினுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றது. யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஒருபோதும் அந்த நேரத்தில் அவர்கள் உனக்கு கொடுத்த அந்த உதவியை நீ மறக்கக்கூடாது. ஒட்டு மொத்தமாக அத்தனையும் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கும் பொழுது எங்கோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒரு பிடித்தத்தை வைத்திருக்கிறது என்றால் அது நிச்சயமாக இவர்களினுடைய அன்பினால் உனக்கு கொடுத்தது என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அன்பு கொடுப்பவரையும் சரி பெறுபவரையும் சரி நல்லபடியாக வாழ வைக்கும். அன்பு யாருக்கு வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு அது பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். காயம் அதிகமாக கொடுப்பதாக இருந்தாலும் போலியான உறவுகளுக்கு நடுவில்தான் அது உருவாகின்றதே தவிர உண்மையான அன்பும் உண்மையான வாழ்க்கையும் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த அன்பானது அதிகமாக பார்க்கப்படுகிறது, அதிகமாக உனக்கு அது கிடைக்கப்படுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு உன்னதமான அன்பு நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத பல மாற்றங்களும் எதிர்பார்த்திடாத பல நல்ல திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு எதிராக மாறி இருக்கிறது என்று நினைத்து நினைத்து நீ கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தேற வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. அதனால் உனக்கு பல சோதனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் தெய்வத்தின் அருளால் மட்டுமே உனக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல மாற்றங்களை என் பிள்ளை நீ கண்டு கொள்கின்றாய். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னால் முடியாது என்று நீ நினைத்தது எல்லாம் உன்னுடைய கனவில் உனக்கு நடக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்தாயா? கனவில் நினைத்தது நடக்கவில்லை என்றாலும் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமும் உன் கனவாக மாறிக்கொண்டிருக்கிறதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னால் இந்த வாழ்க்கையை நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக மாற்ற முடியும். உனக்குள் அத்தனை திறமை இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத விஷயங்கள் பல உன் தாயானவள் எனக்கு தெரியும். நான் உன் தாயல்லவா? என் பிள்ளைக்கு என்னென்ன திறமைகள் இருக்கின்றது, என் பிள்ளையினால் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்ய முடியும் என்பது ஒரு தாயாக எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அம்மா உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் எல்லாம் நீ எதை சாதிக்கப் போகிறாய் என்பதனைத்தான் நான் எதிர்பார்த்து நிற்கிறேன். உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு கஷ்டங்களையும் கொடுக்கும் பொழுதும் சரி, ஒவ்வொரு திருப்பங்களையும் நடத்தும் பொழுதும் சரி, அம்மா எதிர்பார்ப்பது எல்லாம் நீ என்ன செய்ய போகிறாய் என்பதைத்தான் என் பிள்ளையே. அதனால் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொண்டு உனக்கான வெற்றியை நீ உண்மையாக உறுதி செய்வாயானால் என்றும் என்றென்றும் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு நன்மைகள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, நாம் நினைக்கலாம் எதற்காக இந்த வாழ்க்கை நம்மை இத்தனை பாடாய்படுத்துகிறது என்று. ஆனால் இதற்கு பிறகுதான் உன் வாழ்க்கையே இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் அன்பை உன்னிடத்தில் உண்மையாக பரிமாற கொள்ளக்கூடிய ஒரு உறவை நீ நிச்சயமாக சந்திக்கத்தான் போகின்றாய். இத்தனை காலமும் இவர்களுக்காகத்தான் நாம் ஏங்கி நின்றோமோ என்று நீ சொல்லி பெருமைப்படுகின்ற அளவிற்கும் இவர்களால் தான் நம் தாயானவள் நமக்கு இன்று அதிசயம் நடக்கும் என்று சொன்னாலோ என்று நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, சரியான நேரங்களை சரியான தருணங்களை இந்த வாழ்க்கையில் உருவாக்கிட என்றும் என்றென்றும் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல வராகி உன்னை வழிநடத்துவாள் என்பது உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் இந்த சூழ்நிலைகள் இந்த மாற்றங்கள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக யாரும் எப்பொழுதும் எதற்கும் இங்கு வருத்தப்பட போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் நடந்த சில நல்ல விஷயங்களுக்காக உன்னோடு உறுதுணையாக இருந்தவர்களை நீ என்றும் மறக்கவும் கூடாது. இதையெல்லாம் புரிந்து கொண்டால் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பல விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். எதிர்பாராத சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி உனக்கு மேலும் மேலும் உச்சகட்ட சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல உன்னதமான விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு நன்மைகளும் உனக்கு நடக்கத்தான் செய்கின்றது. எந்த இடத்தில் எந்த விஷயத்தை கைவிட்டோம், எந்த இடத்தில் நமக்கு எது தேவையில்லை என்று உதறிவிட்டோம் என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு மீண்டும் ஒருபோதும் அந்த விஷயத்தை நீ தேடிச் செல்லாதே. பட்ட அனுபவங்கள் எல்லாம் போதும், பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கையில் உண்மைகளுக்கு மட்டுமே மதிப்பு கொடுத்து பொய்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து தூர விலக்கி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என் பிள்ளை எப்பொழுதும் நீ எதிர்கொள்ள தயாராக இரு. நான் இருக்கின்றேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறட்டும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் எதிர்கொண்டு உன்னுடைய நம்பிக்கைகளை நீ நிச்சயமாக நல்லபடியான ஒரு மாற்றத்தை நோக்கியதாக கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் சரியான விஷயங்களும் சரியான தருணங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தைக்கென இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுப்பதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள். இன்று இந்த தேதியானது பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் உண்மையான அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய பேரதிர்ஷ்ட நாள். இந்த நாளில் ஒரு அன்பு உனக்காக எங்கெல்லாம் நின்றதோ, எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்ததும் உனக்காக ஓடோடி வந்ததோ, அந்த அன்பை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் ஒவ்வொரு முறையும் உனக்கு வேண்டுமானால் அது அதிசயமாக இருக்கலாம். ஆனால் அம்மாவிற்கு என் பிள்ளைக்கான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய பொறுப்பு. நான் அதிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். நான் தேடி வருகின்ற நேரங்களில் சரியாக என்னை எதற்காக வந்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்கின்ற பிள்ளைகளினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தனக்கான வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் நாம் எதையும் இங்கே விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் எந்த விஷயத்தையும் நாம் தொலைத்து விடக்கூடாது. நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்லபடியான உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவரை நிச்சயமாக அடையாளம் காட்டி கொடுக்கப் போகின்றது. யாரும் வரவில்லையா? யாருமே இல்லையா? அப்பொழுது வருத்தப்படாதே. உன்னை தேடி உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் அல்லவா? இந்த விடியலிலேயே உன்னை சந்தித்திருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் என்னுடைய அன்பை நினைத்தும் நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும் அல்லவா? என்னுடைய அன்பை நினைத்தும் நீ சந்தோஷப்பட வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து என்றும் என்றென்றும் உனக்கான நேரத்தை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தருவதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. ஒரு அன்பு வாழ்க்கையில் ஒரே ஒரு அன்பு உண்மையாக ஒருவருக்கு இருந்துவிட்டால் அவர்களை யாராலும் அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.